ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
எல்லாருக்கும் வணக்கம். I love you. எவ்வளோ நேரமாக இருக்குது? டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. கடைசியாக என்கிட்ட மைக் கொடுத்துட்டாங்க. நான் வந்தது ப்ரொமோஷன் தான். எங்கேருந்து ஆரம்பிக்க தெரியல. முதல்ல நான் படத்தை பற்றி சொல்கிறேன். ட்ரெய்லர் பார்த்தேன் சார். அந்த டைட்டிலே ரொம்ப நல்லாயிருக்கு. singapore saloon சவுண்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏதோ புதுசாக ஆரம்பித்த சேனலோட லோகா மாதிரியே இருக்குது சார் உங்கள் படத்தோட டைட்டிலு. அந்த எஸ்எஸ்ன்னு போட்டுருக்குது. ட்ரெய்லரு, ட்ரெய்லரில் வந்த வசனம், அது கொடுக்குற எனர்ஜி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ட்ரெய்லரே நிறைய பேர் தேட்டர் கூட்டுறோம்னு நான் நம்புகிறேன். அப்புறம் பாலாஜியை ஸ்க்ரீனில் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. பாலாஜி நானும் ரொம்ப வருஷம் முன்னாடி பிக் எஃப்எம்மில் வந்து பேசிட்டு ஒரு படம் ஸ்க்ரீன் பிளேலாம் பேசிட்டு மொட்டை மாடியில் உட்காந்து ரொம்ப நேரம் ஒரு ஒரு மணி நேரம் தம் அடித்து பேசிட்டோம். இல்லை பாலாஜி, ரொம்ப நேரம் இருக்கும் நினைக்கிறேன். பேசினோம். நான் அங்கேருந்து அவரை இவ்வளோ தூரம் தாண்டி அப்புறம் நான் மாடலில் பார்த்து இங்கே பார்க்க வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட வளர்ச்சி, அப்புறம் அவர் பேசுகிற விதம், அவர் தைரியமாக தன்னோட கருத்துக்களை பேசுகிற விதம், இது அத்தனையும் நான் ரொம்ப ரசிக்கிறேன். அவங்க சத்தம் ரொம்ப நல்லா இருக்குது பாலாஜி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. நல்லா இருக்கு. அப்புறம் க தட்டிடுங்க, இல்லைன்னா கஞ்சத்தனம். ஆ ஒருத்தர் பண்ண நல்லதை பேசும்போது சந்தோஷம் பாராட்டிடலாம், ஒன்றும் இல்லைல்ல. இந்த கோகுல், ஓகே, கோகுல்னு அந்த டைரக்டர் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய டார்ச்சர். அவரோட வேலை செஞ்சுருக்கீங்க. ஏன்னா ராஜன் சார் வந்தார், யாராவது கான்ட்ரவர்சியாக பேசுவான்னு பார்த்தேன், யாருமே பேசலை போல இருக்கு. சரி, நானும் அது பேசிட்டு போயிடுறேன். பெரிய டார்ச்சர் தான் அவருக்கு, வந்து ஒரு அடமாட்டம் தான் இருப்பார். ஆனால் கோகுல் சாரோட வேலை பார்க்குற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ் அவர். அது ஒரு எனக்கு நான் அவர் சுமார் மூஞ்சி குமார் வந்து அவர் எப்படி உருவாக்கியிருப்பார் அப்படின்னு அவர் மைண்டில் எப்படி அந்த ப்ராசஸ் நடத்துறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஜுங்காவாக இருக்கட்டும், ஒரு சீனை ஆடியன்ஸ்க்கு இன்னும் எவ்வளோ தூரம் எங்கேஜிங்காக கொடுக்க முடியும்னு யோசிக்கிறதுல பெரிய கில்லாடி அவர். அவரோட வேலை பார்த்த எனக்கு ரெண்டு படம் மிக சிறந்த அனுபவம். இது ஒன்றுமே இல்லை, இன்னும் இன்னும் நீங்கள் இன்னும் பெரிய மேஜிக்லாம் பண்ணுவீங்க. நான் அது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் அவர் ஜுங்கா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சொல்லிட்டு இருப்பேன், இது ஒன்றுமே இல்லை சார், உங்களோட அவரோட பிரெயின் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. அது அவர் எங்கேருந்து எந்த சென்ஸ் இருந்து காமெடி பிடிக்கிறாரு, ஒரு சீன் எப்படி கன்சீவ் பண்ணுறாரு, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ சார் உங்களுக்கு வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் sir. Sathyaraj sir, I love to work with you sir. நீங்கள் ஒரு நான் நான் ரீசெண்டாக தொடர்ந்து உங்களுடைய பழைய படங்கள்லாம் பார்த்துருக்கேன் சார். தெற்கு தெரு மச்சானாக இருக்கட்டும், அமைதிப்படையாக இருக்கட்டும். அப்புறம் அவர் நான் வந்து உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கலாம், பெரிய அநியாயம் சார்லாம் சொல்லாதீங்க சார். அப்படி நீங்கள் வந்து your greatest actor. நான் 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 ரொம்ப ரசிச்சிருக்கேன். உங்களோட டைமிங்காக இருக்கட்டும், நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், ஒரு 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 சீனை வந்து நீங்கள் எலிவேட் பண்ணுற இது வந்து it's extraordinary sir. நான் டப்பிங் தேட்டர் போகும்போது நான் கேட்பேன், நான் சவுண்ட் இன்ஜினியர்ஸ், பழைய சவுண்ட் இன்ஜினியர்ஸ் நாங்கள் கேட்பேன், அண்ணே பழைய ஆக்டர்ஸில் யாருண்ணே பிரமாதம்னு உங்கள் பேரை தவறாமல் எல்லாருமே சொல்லுவாங்க. sathyaraj சார் வந்து ஒரு லிப்ஸிங்க்குக்கு கிட்டத்தட்ட பத்து இருபது டயலாக் போட்டு பட பட படன்னு ஃபில்லப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை பார்க்கறது வந்து sir it's delight to watch. உங்களை பார்க்குறது வந்து it is அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இருக்கிற ஸ்க்ரீனில் நீங்களும் கவுண்டமணி சாராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் தனியாக இருக்கிறதா இருக்கட்டும், நடிகனாக இருக்கட்டும், அமைதிப்படியாக இருக்கட்டும், எந்த படம் வேணால் எடுக்கலாம் சார். It's minimum minimum கேரண்டியில் super guarantee உங்களை உட்காந்து பார்க்கறது சார். அந்த அண்ட் நான் நான் நிஜமாகவே மனசார இது மேடைக்காக சொல்கிறது, ரொம்ப நாள் மனசார ஏங்குறேன் உங்களோட வந்து சரிக்கு சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார். சப்போர்ட்டிங் ரோல்லாம் இல்லை சார் எனக்கு, அப்படிலாம் இல்லை. அது எனக்கு உங் எனக்கு உங்களோட அருமை எனக்கு தெரியும். நான் ஆஸ் அன் ஆக்டராக நான் ரொம்ப மதிக்கிறேன் உங்களை. எனக்கு உங்களோட அருமையை நான் ரொம்ப கொண்டாடுறேன். எனக்கு உங்களோட சமமாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை சார். ரெண்டு பேரும் அது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். You are great and you are fantastic. நன்றி, நீங்கள் எங்களோட இன்னமும் இருக்க ரொம்ப ரொம்ப நன்றி. மற்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பேசின டைம் ஆகிடும். வாழ்த்துக்கள், நன்றி சார்.